செல்வி டி கிருத்திகா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். கிருத்திகா.
இந்தா இந்தா வருதுல்ல, திருப்பு.
இப்படி திருப்பினா வரும்.
இந்தா இந்தா வருதுல்ல, திருப்பு.
இப்படி திருப்பினா வர மாட்டேங்குது.
தெரு தெரு தெருப்புல.
கரெக்டாக.
இந்த விழா இனிமையாக தொடங்குவதற்கு எம் கடவுள் இந்திரனுக்கு முதல் வணக்கம் செலுத்துவது. எந்த ஒரு சமூகத்துக்கும் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு உண்டு என்றால் அது மிகையல்ல. எல்லாரும் விநாயகரை வழிபடுவாங்க.
ராஜாண்ணா, நான் அப்படி சைடில் நின்றுக்கா.
சும்மா அப்படியே வைங்க, பரவாயில்ல. ஆ ஸ்டாண்ட் இருக்குயா.
கொஞ்ச நேரம் இருக்கு, அப்புறமா போட்டு ஃபேனு கொஞ்ச நேரம் ஆஃப்
அப்புறம் வேணாம், இப்போ வேணாம். அதான்
ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறேன்.
நம்முடைய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பூத்த முக்கியமான நிகழ்வுகளோ அந்த நிகழ்வில் முதல் ஆளாக இடம்பெற்று அந்த பணியை செவ்வனே செய்யக்கூடிய தம்பி கே ராஜேந்திரன் வரவேற்புரையாற்றுவார்.
ஜெய் தேவேந்திரா,
அப்படியா?
ஜெய் தேவேந்திரா.
ஆ ஓகே.
மகாசக்தி இந்திர அறக்கட்டளை சார்பிலே இன்றைக்கு நடக்கக்கூடிய நம்முடைய திரு சந்திரன் அவர்களே, அடுத்து நம்முடைய அறக்கட்டளை இன்றைக்கு நம்ம லயன்ஸ் கிளப் காரைக்குடியிலே ஆரம்பித்த பொழுது கரூர் மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு மக்கள் கூட்டத்தையும் மக்களுக்கான ஒரு களப்பணியையும் மக்களோடு மக்களாக மக்களுடைய பிரச்சனைகள் அந்த மாவட்டத்தில் எங்கிருந்தாலும், அது மட்டுமல்லாமல் தமிழகத்திலே நம்முடைய மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டு சின்னாபின்னப்பட்டு சிதைக்கப்பட்டிருந்தாலோ ஓடோடி சென்று உதவக்கூடிய நல்லுள்ளம் நல்ல உள்ளம் கொண்ட அண்ணன் மரியாதைக்குரிய திரு மன்னர் சுவாமிநாதன் அவர்களே, அடுத்தபடியாக ஆற்றல் மிக்க திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய முன்னாள் செயலாளரே ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அண்ணன் ஆற்றல் மிக்க திரு மகாராஜன் அவர்களே, அடுத்தபடியாக நம்முடைய இந்திரநிதியின் ஜெய் தேவேந்திரா என்ற முழக்கத்தோடு இங்கே களமாட வந்திருக்கக்கூடிய ஒரு செல்வியாக தன்னை சமூகத்திற்காக ஒப்படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திரு லட்சுமி அவர்களை வருக வருக என்று வரவேற்று, இங்கே அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய தம்பி அரங்கவனாக இருக்கக்கூடிய தம்பி சொர்ணலிங்கம் வடிவுக்கரசி மற்றும் ராஜேந்திரன் மற்றும் நம்முடைய நிர்வாகிகளான எம் பாலமுருகன் துணைத் தலைவர், ஏ ஜெயராஜ் துணைத் தலைவர், ஏ சண்முக மன்னர் செயலாளர், எம் கணேசன் அண்ணன் பொருளாளர் அவர்கள், ஏ கனகராஜ் துணை செயலாளர் அவர்கள், ஏ பாண்டியராஜ் செயலாளர் அவர்கள், we are Rajamanickam துணை செயலாளர் அவர்கள், திருமதி சகுந்தலா தேவி எம்ஏபிஎல் சட்ட ஆலோசகர் அவர்கள் அவர்களை இந்த தருணத்திலே வருக வருக என்று வரவேற்று, நம்முடைய இளமையான இந்த நேரத்திலே இந்த மாணவ செல்வங்களே வாழ்த்த வந்திருக்கக்கூடிய என்னுடைய இனமான, என்னுடைய பாசமிக்க, என்னுடைய உணர்வு மிக்க என்னுடைய அன்பு சகோதரிகளையும் இங்கே வந்திருக்கக்கூடிய என்னுடைய உறவுகளையும் வருக வருக என்று வரவேற்று, இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளையானது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திலே ஆரம்பித்து கிட்டத்தட்ட நான்கு வருடங்களாக நம்முடைய அறக்கட்டளையானது அறக்கட்டளை மக்களுக்கான ஒரு அறக்கட்டளையாக தமிழகம் முழுக்க பேசப்படுகின்ற ஒரு அறக்கட்டளையாக இன்றைக்கு தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திலே ஒரு அறக்கட்டளை என்று சொன்னால் அது மகாசக்தி அறக்கட்டளை என்றுதான் அர்த்தமே தவிர வேறு எந்த அறக்கட்டளையும் இவ்வளவு தூரம் உணர்வுபூர்வமாகவும் மக்களுக்கான செயல்பாடுகளை நோக்கி எந்த ஒரு அறக்கட்டளையும் இதுவரையிலும் செயல்பட்டதும் இல்லை, இனிமேலும் செயல்படுவதாக இல்லை. அந்த அற அந்த நோக்கிலே நம்முடைய அறக்கட்டளை மிகப்பெரிய ஒரு இந்த அறக்கட்டளை வந்து
நம்முடைய சிறப்பு அழைப்பாளர் சகோதரி சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு சமூகத்திற்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் லட்சுமி அவர்களை வருவார் என வரவேற்கிறோம்.
அன்பு சகோதரி திருமதி சாரி செல்வி லட்சுமி அவர்கள் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு மிக்க நன்றி. அந்த வகையிலே நம்முடைய அறக்கட்டளை மிகுந்த ஒரு தொலைநோக்கு பார்வையோடு நாம் இன்னைக்கு நம்ம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கான ஒரு இங்கே வந்திருக்கக்கூடிய எண்ணற்ற உள்ளங்கள் அவர்களுடைய கண்முன்னே தெரிகின்றது. இந்த அறக்கட்டளையானது உணர்வுபூர்வமாக உணர்வுமிக்க தலைவர்களாக உணர்வுமிக்க தலைவர்கள் இங்கே நம்முடைய அண்ணன் மல்ல சாமிநாதன், நம்முடைய அண்ணன் சந்திரன் உள்ளிட்ட நம்முடைய ஐயா பெரியவர், நம்முடைய அறக்கட்டளையுடைய நிறுவன தலைவர், அவர் எல்லாருமே வந்து இதில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அரும்பாடுபட்டு அனைத்து உதவிகளையும் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் இந்த அறக்கட்டளையை மேலும் மேலும் நம்முடைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதை என் போன்ற இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுடைய எதிர்பார்க்க எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வரவேற்புரை நிகழ்த்த உதவிய என்னுடைய நிர்வாகக்குழு அனைத்து உறவுகளுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அங்கே நிற்காத, இங்கிட்டு வா. சிக்னல் மறைச்சிருக்குது. ஒய்ஃபை கனெக்ட் கட்டாது.
தற்போது சிறப்பு விருந்தினருக்கு பொன்னாடை போர்த்தி சிறப்புரையாற்ற வருகிறார் இந்த சமூகத்தின் விடிவெள்ளி ஐயா மலைக்கண் அவர்கள்.
அந்த ஏரியா போ, உன் ஏரியா போ.
இந்த விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் உயர்திரு சந்திரன் அவர்களே, மதுரை மீனாட்சி ஐஏஎஸ் அகாடமி நிர்வாக இயக்குனர் செல்வி லட்சுமி அவர்களே, மற்றும் குடும்பத்தாருக்கும் கபில் அவர்களின் குடும்பத்தாருக்கும் கிருத்திகா அவர்கள் குடும்பத்தாரையும் வருக வருக என்று வரவேற்று dinesh malla வந்திருக்காங்க, ஊடக செயலாளர். அதாவது சந்திரன் தலைவர் அவர்கள், அவர் வந்து எங்கள் அறக்கட்டளை கூட்டம் எங்கள் அறக்கட்டளை பார்த்தீங்கன்னா அனாவசியமாக செலவழிக்க மாட்டோம். இந்த டீ, காஃபி, சாப்பாடு இதெல்லாம் நாங்கள் அறக்கட்டளை காசு எடுக்கவே மாட்டோம். சொந்த காசு தான். வர்ற சந்தாவை வந்து இந்த மாதிரி ஏழை